என்று நான் உங்களிடத்தில் சொன்னால், ஓ என்ன ஜாக்கிர் இப்படி சொல்லிவிட்டார் என்பீர்களா? நான் சொல்லவில்லை, என் பள்ளியில் படிக்கும் மாணவன் ஒருவன் சொல்லிவிட்டான் என்று தான் சொன்னேன். நான் தவறாக சொல்லவில்லை, மாணவன் சொல்லிவிட்டான். இந்த வசனத்தை ஆராய நிறைய வழிமுறைகள் உள்ளன. முதலாவது இந்த வழி முகமது அசத் அவர்கள் சொன்னது, வஜதா என்றால் தோற்றமளிப்பது, துல்கர் நயனுக்கு தோற்றமளித்தது. இரண்டாவதாக இதில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொல் மக்ரிப், அதை நேரத்தையோ அல்லது இடத்தையோ குறிக்க பயன்படுத்தலாம். சூரிய அஸ்தமனம் என்று சொல்லும் போது அதை நேரத்தை குறிக்கவும் சொல்லலாம். ஏழு மணிக்கு சூரிய அஸ்தமம் ஆனது நேரத்தை குறிக்கிறது. மேற்கில் சூரிய அஸ்தமம் ஆனது என்று சொன்னால் அது இடத்தை குறிக்கிறது என்று அர்த்தம். இங்கு மஹ்ரிப் என்ற வார்த்தை நேரத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே துல்கர் நைன் சூரியன் அஸ்தமம் அடைந்த இடத்தை அடையவில்லை, அவர் அந்த நேரத்தில் சூரிய அஸ்தம நேரத்தில் அங்கு சென்றடைந்தார். பிரச்சனை தீர்ந்தது. மேலும் பல வழிகளில் இதற்கு தீர்வு காணலாம். ஒருவேளை டாக்டர் கேம்பல் இல்லை இல்லை நீங்கள் அளவுக்கு அதிகமாக யூகிக்கிறீர்கள், அது தோற்றம் அளித்தது அல்ல என்றாலும் அதை தொடர்ந்து ஆராய்வோம். குரான் வசனம் கலங்கலான தண்ணீரில் சூரிய அஸ்தமம் ஆனது என்று சொல்கிறது. நாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நமக்கு தெரியும், அதாவது சூரிய உதயம், சூரிய அஸ்தமம். சூரியன் உதிக்கிறதா? விஞ்ஞானத்தின் கருத்துப்படி சூரியன் உதிப்பதில்லை, அது அஸ்தமமும் ஆவதில்லை. விஞ்ஞானத்தின்படி சூரிய அஸ்தமம் என்று ஒன்று இல்லவே இல்லை. நமது பூமியின் சுழற்சிதான் சூரிய உதயத்திற்கும் அஸ்தமத்திற்கும் காரணம். இருப்பினும் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது, காலை ஆறு மணிக்கு சூரிய உதயம், மாலை ஏழு மணிக்கு சூரிய அஸ்தமம். ஓ, செய்தித்தாள்கள் விஞ்ஞானத்திற்கு முரணானவை. நான் டிசாஸ்டர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால், ஓ இது ஒரு டிசாஸ்டர். டிசாஸ்டர் என்றால் நடந்த ஒரு அசம்பாவிதம் என்று அர்த்தம். இலக்கிய ரீதியாக டிசாஸ்டர் என்றால் துர்நட்சத்திரம் என்று அர்த்தம். டிசாஸ்டர் என்று நான் சொல்லும் போது துர்நட்சத்திரத்தை பற்றி அல்ல, அசம்பாவிதத்தை பற்றி தான் நான் சொல்லுகிறேன் என்று எண்ணுவார்கள். டாக்டர் கேம்பலுக்கும் எனக்கும் தெரியும், ஒருவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டால் ஆங்கிலத்தில் லூனட்டிக் என்பார்கள். உண்மைதானே? எனக்கு இது தெரியும், டாக்டர் கேம்பல் அவர்களுக்கும் இது தெரியும். பைத்தியம் பிடித்த மனிதனை லூனட்டிக் என்று அழைக்கிறோம். லூனட்டிக் என்பதற்கு அர்த்தம் என்ன? சந்திரனால் தாக்கப்பட்டார் என்ற அர்த்தம். இப்படித்தான் மொழிகள் வளர்ந்து வந்துள்ளன. இதேபோல் சூரிய உதயம் என்பது வெறும் ஒரு வார்த்தையின் பிரயோகம் மட்டும்தான். ஆகவே அல்லாஹ் நமக்கு வழிகாட்ட நாம் புரிந்து கொள்ள எளிய ஒரு முறையில் சொல்லியிருக்கிறான். ஆகவே இது வெறும் ஒரு மேற்கோள் தான். உண்மையிலேயே சூரியன் அஸ்தமிப்பதில்லை, அது உதிப்பதும் இல்லை. இந்த விவரங்கள் மூலம் தெளிவாக தெரிந்துவிட்டது. அதாவது குரானின் வசனங்கள் சூரா அல் காஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் எண்பத்தி ஆறு நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்திற்கு முரணானது அல்ல. இது மக்கள் பேசும் பேச்சு வழக்கு. அவர் சூரா அல் ஃபுர்கானையும் மேற்கோளாக காட்டினார். அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனங்கள் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு. நிழல் விரிகிறது, மேலும் அது நீள்கிறது, அதை அசையாமலாக்கவும் முடியும். சூரியனே அதற்கு வழிகாட்டி. மேலும் அவருடைய புத்தகத்தில் சூரியன் நகர்கிறதா என்று கேட்கிறார். சூரியன் நகர்கிறது என்று இந்த வசனத்தில் எங்கு சொல்லப்பட்டுள்ளது? சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனங்கள் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறில் சூரியன் நகர்வதாக சொல்லவில்லை. மேலும் அவருடைய புத்தகத்தில் பாலர் பள்ளியிலேயே நாம் படித்தோம் என்று அவர் பேசுகையிலும் அவர் கூறினார், பூமியின் சுழற்சியால் தான் நிழலானது நீள்கிறது, சுருங்குகிறது என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் குரான் என்ன சொல்கிறது? சூரியனே அதன் வழிகாட்டி என்கிறது. ஆனால் இன்று பள்ளிக்கு செல்லாத ஒருவனுக்கு கூட சூரிய வெளிச்சத்தால் தான் நிழல் உருவாகிறது என்று தெரியும். பள்ளிக்கு செல்லாத ஒருவனுக்கு கூட சூரிய வெளிச்சத்தால் தான் நிழல் உருவாகிறது என்று தெரியும். குரான் சரியாக சொல்கிறது. சூரியன் நகர்வதால் நிழல் உருவாவதாக சொல்லவே இல்லை. அவர் தன் சொந்த வார்த்தைகளை குரானில் திணிக்கிறார். சூரியனே அதன் வழிகாட்டி, அது நிழலுக்கு வழிகாட்டுகிறது. சூரிய வெளிச்சம் இல்லை என்றால் நிழலும் இல்லை. விளக்குகளால் நிழல் கிடைக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இங்கு குறிப்பிட்டிருக்கும் நிழல் அசையும் நிழல், அது நீள்கிறது, சுருங்குகிறது. டாக்டர் கேம்பல் சாலமோனின் மரணத்தை பற்றி பேசினார். திருக்குரானில் சூரா சபா அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு கோலை சார்ந்து ஒரு மனிதர் நிற்கிறார், அவர் இறக்கிறார், அது யாருக்கும் தெரியவில்லை என்றெல்லாம் பேசினார். இதை பல கோணங்களில் விளக்க முடியும். சாலமோன் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு தீர்க்கதரிசி. ஆகவே இது ஒரு அற்புத நிகழ்வு. பைபிளில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மரித்தோரை உயிர் தெழுப்பினார் என்று சொல்லும் போது, கன்னிப்பெண்ணிற்கு பிறந்தார் என்று சொல்லும் போது நம்புவதற்கு எது கடினமாக உள்ளது? கன்னிப்பெண்ணிற்கு பிறந்ததையா, மரித்தோரை உயிர் தெழுப்பியதையா, அல்லது ஒரு கோலை சார்ந்து ஒருவர் இறந்ததையா? எதை நம்புவது கஷ்டம்? இயேசு கிறிஸ்து அவர்கள் மூலம் இறைவன் அற்புதங்களை நிகழ்த்தும் போது ஏன் சாலமோன் மூலம் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடாது? மூசா நபி கடலையே பிரித்தார். அவர் கோலை தூக்கி போட்டார், அது பாம்பாக மாறியது. பைபிளும் சொல்கிறது, குரானும் சொல்கிறது. இறைவனால் அதை செய்ய முடியும் என்றால் சாலமோன் விஷயத்திலும் ஏன் செய்ய முடியாது? சரி, போகட்டும், நான் பல விளக்கங்களை கொடுத்து விட்டேன். சுலைமான் நபி நீண்ட காலம் கோலை சார்ந்து இருந்ததாக குரானில் எங்குமே சொல்லப்படவில்லை, ஓரிடத்தில் கூட இல்லை. அது என்ன சொல்கிறது என்றால், ஏதோ ஒரு மிருகம், சிலர் எறும்பு என்று சொல்கிறார்கள், பூமியில் இருக்கும் ஏதோ ஒரு மிருகம் வந்து கடித்தது. ஒருவேளை இப்படியும் இருக்கலாம். ஒருவேளை சுலைமான் நபி இறந்துவிட்ட நிலையில் இருக்க ஏதோ ஒரு பிராணி தடியை அசைத்திருக்கலாம், அதனால் சுலைமான் நபி கீழே விழுந்திருக்கலாம். இதெல்லாம் யூகம்தான். நான் குரானோடு உடன்பாட்டு அணுகுமுறையை கையாளுகிறேன். நான் உடன்பாட்டு அணுகுமுறையை கையாண்டாலும் சரி, முரண்பாட்டு அணுகுமுறையை கையாண்டாலும் சரி, நான் என் பேச்சின் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ஆயத்தை போல சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் எண்பத்தி ரெண்டு,
أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا.
அவர்கள் இந்த திருக்குரானை சிந்திப்பதில்லையா? அல்லாவை அன்றி வேறொருவரிடமிருந்து வந்திருந்தால் அதிக முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். ஆகவே உடன்பாட்டு அணுகுமுறையில் பார்த்தாலும் சரி, முரண்பாட்டு அணுகுமுறையில் பார்த்தாலும் சரி, அறிவுபூர்வமாக பார்த்தால் குரானில் ஒரு ஒற்றை வசனம் கூட நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு முரண்பட்டதாக இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை.
சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட காலம் இருந்தார் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அதே வசனத்தில் இந்த விவரமும் உள்ளது. அதாவது சுலைமான் அவர்கள் விழுந்த பிறகு ஜீன்கள் பேசிக் கொள்கிறார்கள். சாலமோன் இறந்து விட்டது நமக்கு முன்பாகவே தெரிந்திருந்தால் இவ்வளவு கடினமாக உழைத்திருக்க மாட்டோம். இதிலிருந்து ஜீன்களுக்கு கூட இல்முல் கேப், மறைவான விஷயங்களை அறியும் தன்மை கிடையாது என்று தெரிகிறது. ஜீன்கள் தாங்கள் மகத்தானவர்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் இல்முல் கைப் கிடையாது என்று அல்லாஹ் அவர்களுக்கு கற்பிக்கிறான். டாக்டர் வில்லியம் கேம்பல் பால் உற்பத்தி சம்பந்தமாக பேசினார். சூரா அல் நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் அறுபத்தி ஆறு. குரான் அருளப்பட்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இப்னு நஃபீஸ் என்ற அறிஞர் மனித உடலில் இரத்த ஓட்டம் நடப்பது பற்றி பேசிய முதல் மனிதர். இப்னு நஃபீஸுக்கும் நானூறு ஆண்டுகள் கழித்து வில்லியம் ஹார்வி இதை மேற்கத்திய நாடுகளுக்கு தெரிவித்தார். திருக்குரான் தோன்றி ஆயிரம் ஆண்டுகளுக்கும் பிறகுதான். நீங்கள் உண்ணுகின்ற உணவு குடலுக்குள் செல்கிறது. அங்கிருந்து உணவின் பல்வேறு அம்சக்கூறுகள் இரத்த ஓட்டத்தின் வாயிலாக வெவ்வேறு உறுப்புகளை சென்றடைகிறது. பெரும்பாலும் ஈரலே இவற்றின் போக்குவரத்துக்கு வாசலாக அமைகிறது. இப்படியாகத்தான் பால் சுரபி நாளங்களையும் அவை சென்றடைகின்றன. இப்படியாகத்தான் பாலும் உற்பத்தியாகிறது. நவீன விஞ்ஞானத்தின் இந்த கண்டுபிடிப்பை குரான் மிக சுருக்கமாக சூரா அல் நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் அறுபத்தி ஆறில் சொல்கிறது. கால்நடைகளிலும் நிச்சயம் உங்களுக்கு ஒரு படிப்பினை உண்டு. சாணம், ரத்தம் ஆகியவற்றிற்கிடையே அவற்றின் வயிற்றிலிருந்து தூய்மையான பாலை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். அருந்துவோருக்கு இது இன்பமாய் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இது நமக்கு அண்மையில் ஐம்பது அல்லது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தெரிய வந்த விஷயம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரான் இந்த தகவலை தந்துவிட்டது. மீண்டும் சூரா மோமினூன் அத்தியாயம் இருபத்தி மூன்று வசனம் இருபத்தி ஒன்றிலும் சொல்கிறது. ஒரு சமூக கூட்டமாக மிருகங்கள் வாழ்வதை பற்றி டாக்டர் வில்லியம் கேம்பல் சில ஐயப்பாடுகளை எழுப்பினார். திருக்குரான் சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் முப்பத்தி